இந்த TITANIC கப்பல் மூழ்கி இத்தனை ஆண்டுகள் கடந்து விட்டது. ஆனால் இன்று வரைக்கும் இந்த கப்பல் குறித்த ஏதாவது ஒரு செய்தி வெளியாகி மக்களிடையே பரபரப்புகளை ஏற்படுத்திக் கொண்டுதான் இருக்கின்றன. இந்த கோர விபத்து இடம்பெற்ற ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் இதை பற்றி பேசிக் கொண்டுதான் இருக்கிறோம். அது பேசு பொருளாகத்தான் இருக்கிறது. இன்று வரைக்கும் சில மர்மங்கள் நீடித்துக் கொண்டே இருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு இந்த விபத்து இடம்பெற்ற போது ஆயிரத்து ஐநூறுக்கு மேற்பட்ட உயிர்கள் காவு கொள்ளப்பட்டது. பல பேருக்கு காயம் ஏற்பட்டது. சில பேர் தெய்வாதீனமாக உயிரும் தப்பியிருந்தார்கள். இப்போது வந்திருக்கக்கூடிய செய்தி, இந்த கப்பலில் பயணம் செய்த கிரேசி என்கின்ற நபர் எழுதிய ஒரு கடிதம் ஏலத்துக்கு விடப்பட்டிருக்கிறது. இதை மூன்று தசம் ஐந்து கோடி ரூபாய் இந்திய மதிப்பிலே ஒருவர் கொடுத்து வாங்கியிருக்கிறார். அப்படி இந்த கடிதம் பேசுபொருளாக மாறியதற்கான காரணம் இந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய சில விடயங்கள். அவர் இந்த கப்பல் பயணம் குறித்து விவரித்து எழுதி கொண்டே வருகின்ற போது ஒரு இடத்திலே அவர் இப்படி குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கப்பலில் பயணம் செய்வது எனக்கு பிடித்திருக்கிறது. ஆனால் இந்த பயணத்தை நான் நிறைவு செய்த பின்புதான் இந்த கப்பல் நல்ல கப்பல், குறிப்பாக TITANIC கப்பல் நல்ல கப்பல் என்று சொல்லி என்னால் உறுதியாக சொல்ல முடியும் என்கின்ற ஒரு விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதுதான் இப்போது எல்லோருடைய கவனத்தையும் பெற்றிருக்கிறது. ஆக இந்த கப்பலில் பயணம் செய்கின்ற போது சில அசௌகரியங்களை அல்லது சில விடயங்களில் அவருக்கு ஏமாற்றம் இருந்திருக்கலாம். அதனால் தான் அவர் இப்படி எழுதியிருக்கலாம். குறிப்பாக பாதுகாப்பு சம்பந்தமாக சில குறைபாடுகள் இந்த கப்பலில் இருந்ததை அவர் உணர்ந்திருக்க கூடும். அதன் காரணமாகத்தான் இந்த பயணத்தை முடித்த பிறகுதான் என்னால் இந்த கப்பலை நல்ல கப்பல் என்று சொல்லி சொல்ல முடியும் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கிறாரோ என்று சொல்லித்தான் இப்போது பல பேரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.